வணக்கம் நண்பர்களே இயற்கையானது நம் உடலை ஐந்து கூறுகளால் உருவாக்கியது ஆனால் கலியுக மனிதர்கள் அதில் ஆறாவதாக ஒரு கூறையும் சேர்த்துள்ளனர் அதுதான் பணம் பணம் கொண்டு சில பொருட்களை வாங்க முடியாது என்பது உண்மைதான் ஆனால் பெரும்பாலானவற்றை வாங்க முடியும் ஒரு துறவி சொற்பொழிவாற்றிக் கொண்டிருந்தார் பணத்தின் பின்னால் ஓடாதீர்கள் இது மாயையின் சேறு இந்த மாய சேற்றில் யார் சிக்கிக் கொள்கிறார்களோ அவர்கள் வாழ்நாள் முழுவதும் துக்கத்திலேயே இருப்பார்கள் அங்கிருந்த அனைவரும் இதை கேட்டு கைதட்டினார்கள் இந்த சொற்பொழிவை சொல்ல அந்த துறவி பணம் வாங்குகிறார் என்பது அவர்களுக்கு தெரியாது இதுதான் மாயையின் விளையாட்டு இந்த உலகில் மிகச்சிலருக்கே இது புரியும் யார் இதை புரிந்து கொள்கிறார்களோ அவர்களை இந்த மாயை உச்சத்தின் சிகரத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறது நண்பர்களே இன்றைய காலகட்டத்தில் பணம் சம்பாதிப்பது அவ்வளவு கடினம் அல்ல அதை விடவும் கடினமானது பணத்தை சேமித்து வைப்பது நிறைய பேர் இருக்கிறார்கள் கொஞ்சம் பணம் கிடைத்தவுடன் அவர்கள் பறக்க தொடங்கி விடுகிறார்கள் அவர்களுக்கு பணத்தின் விதிகள் தெரியாது நீங்கள் கவனித்திருப்பீர்கள் சரஸ்வதியின் படம் எப்போதும் அமர்ந்த நிலையில் இருக்கும் லட்சுமியின் படம் நின்ற நிலையில் இருக்கும் சரஸ்வதி சொல்வால் நான் சீக்கிரம் வரமாட்டேன் ஒருவேளை நான் வந்துவிட்டால் நான் திரும்பி போக மாட்டேன் ஏனென்றால் ஞானத்தை அவ்வளவு எளிதில் பெற முடியாது ஒரு முறை நாம் ஒரு ஞானத்தை பெற்றுவிட்டால் அந்த ஞானத்தை நம்மிடமிருந்து யாரும் பறிக்க முடியாது ஆனால் லட்சுமியின் விதி என்னவென்றால் அவள் சீக்கிரம் வந்துவிட்டால் சீக்கிரம் சென்று விடுகிறாள் ஒரு மனிதனுக்கு பணத்தை சரியாக கையாள தெரியாவிட்டால் லட்சுமி சீக்கிரமாகவே அந்த வீட்டை விட்டு வெளியேறி விடுகிறாள் எனவே இன்றைய இந்த கதையில் நான் உங்களுக்கு ஆறு வகையான செலவுகளை பற்றி சொல்லப் போகிறேன் இதை நீங்கள் இன்றே இப்போதே நிறுத்திவிட வேண்டும் அப்பொழுதுதான் நீங்கள் பணத்தின் உண்மையான விதிகளை புரிந்து கொள்ள முடியும் நீங்கள் எவ்வளவு சம்பாதிக்கிறீர்கள் என்பது முக்கியமல்ல நீங்கள் எவ்வளவு சம்பாதிக்கிறீர்களோ அதில் இந்த ஐந்து இடங்களில் உங்கள் செலவுகளை குறைத்துக் கொள்ளுங்கள் படிப்படியாக உங்கள் வீட்டில் பணம் சேர தொடங்கும் உண்மையாகவே உங்கள் வீட்டில் பணம் சேர தொடங்கி இருக்கிறது என்று நீங்களே உணர்வீர்கள் பணக்காரன் ஆவதற்கான முதல் வழியும் இதுதான் உங்கள் செலவுகளை கொஞ்சம் குறைத்து மேலும் பணம் சம்பாதிக்கும் வழியை கண்டறியுங்கள் அப்படியானால் அந்த கதை மூலம் எந்த ஆறு விஷயங்களில் நாம் பணத்தை செலவழிக்க கூடாது என்பதை தெரிந்து கொள்வோம் சரி கதை ஆரம்பிக்கலாம் ஆனால் நண்பர்களே வீடியோவில் தொடரும் முன் நீங்களும் சிவனின் உண்மையான பக்தராக இருந்தால் இந்த வீடியோவை விரும்பி கருத்து பெட்டியில் நமசிவாயா என்று கட்டாயம் எழுதுங்கள் நண்பர்களே நீங்கள் இதுவரை எங்கள் சிவனே போற்றி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் வரும் வீடியோ முதலில் உங்களை வந்தடையற்றும் சரி இன்றைய பாவுத்த கதையை ஆரம்பிப்போம் ஒரு முறை ஒரு கிராமத்தில் இரண்டு பெண்கள் வாழ்ந்தனர் ஒருவரிடம் எருமை இருந்தது மற்றொருவரிடம் ஆடு இருந்தது எருமை வைத்திருந்த பெண்ணுக்கு எந்த ஒரு பொருளையும் சரியாக பாதுகாத்து வைக்க தெரியாது அவளது எருமை நிறைய பால் கொடுத்தது ஆனால் அவள் பாலின் மதிப்பை ஒருபோதும் அறிந்திருக்கவில்லை அவள் அந்த பாலை வீட்டின் பூனைக்கு கொடுத்து விடுவாள் அந்த பாலை வீணாக செலவிடுவாள் பாலை எப்படி சரியாக பயன்படுத்த வேண்டும் என்று அந்த பெண்ணுக்கு தெரியாது ஆனால் ஆடு வைத்திருந்த பெண்ணுக்கு பாலின் மதிப்பு தெரியும் அவள் பாலின் ஒவ்வொரு துளியையும் சேமித்து வைத்தாள் அதிலிருந்தே தயிர் உரைத்து நெய் எடுத்தாள் மெதுவாக அவள் நிறைய நெய்யை சேகரித்தாள் எருமை வைத்திருந்த பெண்ணுக்கு ஒருபோதும் பாலின் முக்கியத்துவம் தெரிந்ததில்லை அவள் ஒருபோதும் பாலிலிருந்து நெய் எடுப்பதை பற்றி யோசித்ததில்லை பிறகு ஒரு நாள் அவளது வீட்டிற்கு சில விருந்தினர்கள் வந்தனர் விருந்தினர்களுக்கு வெறும் ரொட்டியை பரிமாற முடியாது என்பதை நாம் அனைவரும் அறிவோம் அதனால் அந்தப் பெண் ஆடு வைத்திருந்த பெண்ணிடம் சென்றாள் அந்தப் பெண்ணிடம் இருந்து ஒரு கால் கிலோ நெய் வாங்கி கொண்டு வந்தாள் நான் விரைவில் என் எருமை பாலை கறந்து நெய் எடுப்பேன் அப்போது உனக்கு உன் ஒரு கால் கிலோ நெய்யை திருப்பித் தருவேன் என்று கூறி அந்த பெண் நெய்யை கொண்டு வந்தாள் ஆடு வைத்திருந்த பெண் அவளுக்கு ஒரு கால் கிலோ நெய்யை கடனாக கொடுத்தாள் பின்னர் அந்த பெண் தன் விருந்தினர்களுக்கு உணவு பரிமாறினாள் அதன் பிறகு பல நாட்கள் கடந்து சென்றன ஆனால் எருமை வைத்திருந்த பெண் அவளுக்கு நெய்யை திருப்பித் தரவில்லை ஒரு நாள் மீண்டும் ஆடு வைத்திருந்த பெண் எருமை வைத்திருந்த பெண்ணிடம் சென்று நான் உனக்கு ஒரு கால் கிலோ நெய் கொடுத்தேன் அதை திரும்ப வாங்க வந்திருக்கிறேன் என்றாள் இதைக் கேட்ட அந்த பெண் எந்த நெய் நீ எப்படி எனக்கு நெய் கொடுக்க முடியும் என்னிடம் எருமை இருக்கிறது உன்னிடம் உன்னிடம் ஆடு இருக்கிறது நான் ஏன் உன்னிடம் நெய் கடன் கேட்க வேண்டும் என்னிடம் இவ்வளவு பெரிய எருமை இருக்கிறது அது நிறைய பால் கொடுக்கிறது நான் அதிலிருந்தே நெய் எடுத்துக் கொள்வேன் நான் ஏன் உன்னிடம் கடன் வாங்க வேண்டும் என்று கூறி நெய் தர மறுத்து விட்டாள் ஆடு வைத்திருந்த பெண் திரும்பி விட்டாள் அவளுக்கு தெரியும் இப்போது யாரும் அவள் சொல்வதை நம்ப மாட்டார்கள் ஏனென்றால் அவளிடம் எருமை இருந்தது ஆனாலும் அவள் பலரிடம் கூறினாள் ஆனால் யாரும் இதை நம்ப தயாராக இல்லை அனைவரின் பதிலும் ஒன்றாகவே இருந்தது எருமை வைத்திருக்கும் பெண் ஆடு வைத்திருக்கும் பெண்ணிடம் ஏன் நெய் வாங்கப் போகிறாள் என்பதை யாரும் நம்ப தயாராக இல்லை அதே கிராமத்திற்கு வெளியே சற்று தூரத்தில் ஒரு குரு வாழ்ந்து வந்தார் பின்னர் ஆடு வைத்திருந்த பெண் அந்த குருவிடம் சென்று தனது அனைத்து பிரச்சனைகளையும் தெரிவித்தாள் பிறகு குரு மாடு வைத்திருந்த பெண்ணை அழைத்தார் அவளும் குருவிடம் வந்து குருவே இவள் பொய் சொல்லுகிறாள் என்னிடம் மாடு இருக்கிறது நான் ஏன் இவளிடமிருந்து நெய் வாங்க வேண்டும் என்று தன் தரப்பு நியாயத்தை கூறினாள் இப்போது குருதான் முடிவெடுக்க வேண்டும் மாடு வைத்திருந்த வைத்திருந்த பெண் உண்மையில் ஆடு நெய் கடன் வாங்கினாளா இல்லையா என்று ஏனென்றால் ஆற்றின் பால் மிகவும் குறைவு ஆனால் மாட்டின் பால் அதிகம் அப்படி இருக்க மாடு வைத்திருப்பவளுக்கு ஆடு வைத்திருப்பவளிடமிருந்து கடன் வாங்க வேண்டிய அவசியம் என்ன குரு நீண்ட நேரம் யோசித்துவிட்டு பிறகு இரண்டு பெண்களையும் அழைத்து தலா ஒரு செம்பு தண்ணீர் கொடுத்து இந்த தண்ணீரை கொண்டு போய் இருவரும் நன்றாக கை கால்களை கழுவி வாருங்கள் என்றார் ஒரு செம்பு தண்ணீரில் எப்படி கை கால்களை கழுவ முடியும் என்றாள் ஆனால் ஆடு வைத்திருந்த பெண் அந்த செம்பை எடுத்துக் கொண்டு சென்று என்று தன் கை கால் முகத்தை நன்றாக கழுவினாள் கழுவிய பிறகும் செம்பில் சிறிது தண்ணீர் மீதி கொண்டு வந்து குருவிடம் திரும்ப வந்தாள் ஆனால் மாடு வைத்திருந்த பெண் செம்பை எடுத்துக்கொண்டு சென்று தன் முகத்தை மட்டும் கழுவிவிட்டு செம்பை காலி செய்துவிட்டு திரும்ப வந்தாள் இரு செம்புகளையும் திரும்ப வைத்ததும் குரு கூறினார் மாடு வைத்திருந்த பெண் ஆடு வைத்திருந்த பெண்ணிடம் நெய் கடன் வாங்கியது உண்மை அவள் நெய்யை திருப்பிக் கொடுக்க வேண்டும் பக்கத்தில் அமர்ந்திருந்த கிராம மக்கள் குருவே மாடு வைத்திருந்த பெண் ஆடு வைத்திருந்த பெண்ணிடம் நெய் கடன் வாங்கியது எப்படி இதனால் நிரூபணம் என்று கேட்டனர் அதற்கு குரு இந்த செம்புகளை கவனியுங்கள் இந்த பெண் ஆடு வைத்திருந்தவள் செம்பில் இவ்வளவு தண்ணீர் மீதி கொண்டு வந்தாள் கை கால் முகம் எல்லாவற்றையும் கழுவினாள் இதுதான் எந்த ஒரு பொருளின் மதிப்பையும் புரிந்து கொள்வது ஆனால் மற்றொரு பெண் மாடு வைத்திருந்தவள் தன் முகத்தை மட்டும் கழுவிவிட்டு விட்டு செம்பில் இருந்த தண்ணீரை முழுவதுமாக காலி செய்து விட்டாள் ஏனென்றால் அவளுக்கு அந்த தண்ணீரின் மதிப்பு தெரியவில்லை நமக்கு எந்த பொருளின் மீது அக்கறை இல்லையோ அது எவ்வளவு இருந்தாலும் அது அழிந்துதான் போகும் அது முடிந்துதான் போகும் நம்மிடம் எந்த ஒரு பொருளும் குறைவாக இருந்தாலும் அதை நாம் சரியாக பயன்படுத்தினால் அதன் மதிப்பை நாம் அறிந்தால் நிச்சயமாக அதிலிருந்து நாம் பலன் பெற முடியும் ஆடு வைத்திருந்த பெண் சிறிது சிறிதாக பாலை சேமித்து அதிலிருந்து வெண்ணெய் எடுத்து நெய் தயாரித்தாள் மாடு வைத்திருந்த பெண்ணுக்கு பாலின் மதிப்பு தெரியவில்லை அதனால் தான் அவ்வளவு பால் இருந்த போதிலும் அவளது வீட்டில் விருந்தினர்களுக்கு நெய் இல்லை இது உண்மை என்றார் அதன் பிறகு மாடு வைத்திருந்த பெண் குருவின் கால்களில் விழுந்து மகாராஜா என்னை மன்னியுங்கள் நான் இப்போது வீட்டிற்கு சென்று இவளுக்கு நெய் கொடுக்கிறேன் என்றாள் கிலோ நெய்யை திருப்பி தருவேன் அதன் பிறகு அந்த குரு துளி துளியாக பெருங்கடல் உருவாகிறது நம் முன்னோர்கள் இந்த பழமொழியை சும்மா சொல்லவில்லை நமது சிறிய சேமிப்புகள் நமது எதிர்காலத்தில் ஒரு பெரிய லாபமாக நமக்கு கிடைக்கும் இந்த விஷயம் மிகச்சிலருக்கே புரியும் இதே விஷயம் நம் வீட்டில் லட்சுமிக்கும் பொருந்தும் நாம் லட்சுமியை சிறிது சிறிதாக சேமித்தால் அதே லட்சுமி எதிர்காலத்தில் ஒரு பெரிய லாபமாக நமக்கு கிடைப்பாள் நண்பர்களே கதை உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன் இப்போது நாம் இன்று முதல் நிறுத்த வேண்டிய ஆறு செலவுகளைப் பற்றி பார்ப்போம் தவிர்க்க வேண்டிய செலவுகள் ஒன்றாம் ஆடம்பர செலவு நானும் சீக்கிரம் ஒரு கார் வாங்க வேண்டும் இந்த ஆடம்பர செலவு தான் உங்களை முழுமையாக ஏழ்மையில் ஆழ்த்துகிறது நண்பர்களே நம்மிடையே இப்படிப்பட்ட பலர் இருக்கிறார்கள் அவர்கள் வெறும் ஆடம்பரத்தின் காரணமாகவே மற்றவர்களுக்கு முன்னால் தங்கள் மதிப்பை காட்டுவதற்காக கார் வாங்குவது விலை உயர்ந்த நகைகள் வாங்குவது விலை உயர்ந்த மொபைல் போன்கள் வாங்குவது அல்லது நம் வாழ்க்கையில் தேவைப்படாத விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவது போன்ற பல பொருட்களை வாங்கி வருகிறார்கள் யாராவது அவர்களுக்கு புரிய வைத்தால் நாங்கள் யாருக்கும் குறைந்தவர்களா என்று கேட்கிறார்கள் இதனால் நமக்கு வெறும் நஷ்டம் மட்டுமே தவிர எந்த லாபமும் இல்லை என்பதை அவர்கள் புரிந்து கொள்வதில்லை நீங்கள் உண்மையிலேயே பணக்காரராகவும் பாதையில் செல்ல விரும்பினால் இந்த செலவுகள் அனைத்தையும் முதலில் நிறுத்த வேண்டும் மேலும் அந்த பணத்தை முதலீடு செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும் உங்கள் ஆசைகளை நிறைவேற்றக்கூடாது என்று நான் சொல்லவில்லை நான் சொல்வது என்னவென்றால் உங்களுக்கு தேவையானதை மட்டும் வாங்குங்கள் யாரையாவது பார்த்து எந்த பொருளையும் வாங்காதீர்கள் இரண்டாவது சலுகைகளில் இருந்து விலகியிருங்கள் உங்கள் பொருட்களின் விற்பனையை அதிகரிக்க பல்வேறு பிராண்ட் நிறுவனங்கள் கவர்ச்சிகரமான சலுகைகளை வழங்குகின்றன ஆனால் இது அவர்களின் சந்தைப்படுத்தல் உத்தியாகும் இது நமக்கு புரிவதில்லை பலரும் பல்வேறு சலுகைகளுக்கு அவர்களுக்கு தேவையே இல்லாத பொருட்களையும் வாங்கி விடுகிறார்கள் நாம் சந்தைக்கு சென்று ஐம்பது சதவீதம் தள்ளுபடியில் கடிகாரம் கிடைக்கிறது என்று தெரிந்தால் நம்மிடம் ஏற்கனவே இரண்டு மூன்று கடிகாரங்கள் வீட்டில் இருந்தாலும் நாம் அந்த கடிகாரத்தை வாங்கி விடுகிறோம் இது அனைத்தும் சந்தைப்படுத்தல் உத்தி என்பதை நாம் புரிந்து கொள்வதில்லை இதனால் நமக்கு எந்த லாபமும் இல்லை மாறாக நிறுவனத்திற்கு மட்டுமே லாபம் ஆகவே இப்படிப்பட்ட ஆசைகளை ஒருபோதும் வளர்த்துக் கொள்ளாதீர்கள் என்றால் இது ஏழையாக இருப்பதற்கான மிகப்பெரிய காரணமாகும் என்றால் நமக்கு தேவையே இல்லாத ஒரு பொருளுக்காக நாம் லட்சுமியை செலவழித்து விட்டால் அதிலிருந்து நமக்கு என்ன கிடைக்கும் வீட்டில் உள்ள லட்சுமி கோபம் அடைந்து மெதுவாக நம் வீட்டை விட்டு வெளியேற தொடங்குவார் மூன்றாவது செலவு கடன் இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலானோர் கடன் வாங்கி பெரிய பெரிய பொருட்களை வாங்குகிறார்கள் உதாரணத்திற்கு கார் பங்களா மொபைல் பிறகு அதற்கான பணத்தை செலுத்துகிறார்கள் உதாரணமாக இன்றைக்கு நாம் கிரெடிட் கார்டை பயன்படுத்துகிறோம் கிரெடிட் கார்டு நம்மிடம் உள்ள பணத்தை அல்லது நம்மிடம் வரப்போகும் பணத்தை செலவழிக்க சொல்கிறது பணத்தை நாம் செலவழித்து விடுகிறோம் அப்படியானால் நாம் எப்படி பணக்காரர்களாக முடியும் என்று யோசித்து பாருங்கள் நம்மிடம் வராத பணத்தையும் நாம் செலவழிக்கிறோம் பணக்காரர் பற்றி யோசிக்கிறோம் பணக்காரர் வீடியோக்களை பார்க்கிறோம் ஆனால் அந்த விஷயங்களை முழுமையாக பின்பற்றுவதில்லை கடன் வாங்கி நிலம் வாங்கி அதிலிருந்து லாபம் கிடைக்கும் போது கடனை திருப்பி செலுத்துவோம் என்று நினைக்கும் பலரும் இருக்கிறார்கள் ஆனால் அவர்கள் இதில் கிடைக்கும் லாபத்தை விட கடனுக்கான வட்டியை அதிகம் செலுத்த வேண்டியிருக்கும் என்பதை புரிந்து கொள்வதில்லை எனவே நண்பர்களே இப்படிப்பட்ட செயல்களை ஒருபோதும் செய்யாதீர்கள் கடன் வாங்கி எந்த பொருளையும் வாங்காதீர்கள் நான்காவது மற்றும் மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால் உங்கள் பணத்தை பணமாக கேஷ் வைத்து மட்டுமே செலவழிக்க வேண்டும் மொபைல் போனில் உள்ள எந்த ஒரு செயலியையும் பயன்படுத்தி செலவழிக்காதீர்கள் உங்களுக்கு ஒருவேளை தெரியாது நீங்கள் எந்த பொருளை வாங்கினாலும் பிறகு போன் மூலம் பணம் செலுத்தினால் உங்கள் பணம் செலவழிந்ததாக உங்களுக்கு அதிக சிரமம் இருக்காது ஏனென்றால் அந்த பணம் உங்கள் பாக்கெட்டில் இருந்து போவதில்லை ஆனால் உங்கள் பாக்கெட்டிலிருந்து பணத்தை எடுத்து செலவழித்தால் ஐயோ பணம் செலவாகிறது என்று சற்று உணர்வீர்கள் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றால் இதை செய்து பாருங்கள் சந்தைக்கு சென்று பிறகு எந்த பொருளுக்கான பணத்தையும் உங்கள் போன் மூலம் செலுத்துங்கள் உங்கள் பணம் செலவழிகிறது என்று உங்களுக்கு அதிகமாக தோன்றாது ஆனால் நீங்கள் உங்கள் மொபைலில் இருந்து பணத்தை எடுத்து பரிமாறும் நாளில் ஐயோ பாக்கெட்டிலிருந்து பணம் போகிறது என் பணம் செலவாகிறது அதிக பணம் செலவாகிறது என்று உங்களுக்கு தோன்றும் ஐந்தாவது விஷயம் உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது உங்களுக்கு ஒரு பொருள் பிடித்து அதை நீங்கள் வாங்க விரும்பினால் முதலில் அந்த பொருள் உங்களுக்கு உண்மையில் தேவையா இல்லையா என்பதை பாருங்கள் ஏனென்றால் பலர் ஒரு பொருள் பிடித்தவுடன் அதை உடனடியாக வாங்கிவிடுகிறார்கள் சில சமயங்களில் சில சலுகை அளிப்பவர்கள் கவர்ச்சிகரமான பொருட்களை கொண்டு வருவார்கள் அந்த பொருள் நமக்கு பிடித்துவிடும் நாம் அதை உடனடியாக வாங்கி விடுகிறோம் இப்படிப்பட்ட பொருட்களை வாங்குவதை தவிர்க்க வேண்டும் நாம் இப்படிப்பட்ட பொருட்களை வாங்க கூடாது மாறாக நமக்கு தேவையான பொருட்களை மட்டுமே வாங்க வேண்டும் நமக்கு தேவையான ஒன்றுதான் மற்றும் கடைசி விஷயம் என்னவென்றால் ஒருபோதும் வளர்த்து கொள்ளாதீர்கள் நமது உலகில் பணவீக்கத்திற்கு மிகப்பெரிய காரணம் ஆசைகள் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும் இன்றைய காலகட்டத்தில் பொதுவாக பத்து ஆயிரம் ரூபாய் ஒரு போன் கிடைக்கிறது அதே நேரத்தில் இரண்டு லட்சம் ரூபாய்க்கும் ஒரு போன் கிடைக்கிறது ஒருவருக்கு ஒரு லட்சம் ரூபாய் போன் வைத்திருக்கும் ஆசை மற்றொருவருக்கு இரண்டு லட்சம் ரூபாய் போன் வைத்திருக்கும் ஆசை ஆம் அங்கு ஒருவரின் பணக்காரத்தனமும் தெரிகிறது ஏனென்றால் ஒரு பணக்காரர் பெரிய போன் வைத்திருந்தால் அவர் பணக்காரர் என்று தோன்றும் இது ஆசைதானே ஆசை இருந்ததால் தான் அவர் விலை உயர்ந்த போன் வைத்திருக்கிறார் அதனால் தான் மிகப்பெரிய பணவீக்கத்திற்கு காரணம் ஆசைதான் வேறு எந்த பொருளின் விலை ஏற்றமும் அல்ல பணவீக்கமும் ஆசைகளும் அதனால் தான் மக்கள் அவ்வப்போது ஆசையை தூண்டும் பொருட்களை உருவாக்கி வருகிறார்கள் நல்ல பொருட்களை உருவாக்கி நம்மை ஈர்க்கும் வகையில் கொண்டு வருகிறார்கள் இதனால் நாம் அந்த பொருளை விரும்பி உடனடியாக வாங்க வேண்டும் என்று ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும் மக்கள் தங்கள் ஆசைகளை முடிவுக்கு கொண்டு வர மாட்டார்கள் அவர்களின் சந்தைப்படுத்தலும் நிற்காது அதனால் தான் உங்கள் ஆசைகளை கட்டுப்படுத்துங்கள் முடிந்தவரை குறைவான ஆசைகளை வளர்த்து கொள்ளுங்கள் ஏனென்றால் ஆசைகளால் நமது வாழ்க்கை ஓடாது மாறாக கடின உழைப்பாலும் பணத்தை சேமிப்பதாலும் மட்டுமே வாழ்க்கை ஓடும் ஏனென்றால் இன்றைய காலகட்டத்திலே பணம் தான் எல்லாம் இன்றைய காலகட்டத்திலே மக்கள் பணம் தான் எல்லாம் இல்லை என்று எவ்வளவுதான் கூறினாலும் அவர்களின் வாழ்க்கையை சரியாக கவனித்து பார்த்தால் அவர்களுக்கு பணம் தான் அவர்கள் பணத்திற்காகவே அலைந்து திரிகிறார்கள் ஆனால் நம்மிடமே பணத்தின் பின்னால் ஓடாதீர்கள் என்று கூறுகிறார்கள் நண்பர்களே இந்த காணொளியில் சில தேவையற்ற செலவுகளை குறைக்க உங்களுக்கு உதவ முயற்சித்திருக்கிறோம் இந்த செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும் அதனால் உங்களிடம் பணம் சேமிக்கப்படும் தேவைப்படும் நேரத்தில் அந்த பணம் உங்களுக்கு பயன்படும் தேவைப்படும் நேரத்தில் அந்த பணம் நமக்கு உதவும் போது நமக்கு கிடைக்கும் மன அமைதி உண்மையிலேயே மிகவும் அற்புதமானது இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்தது என்று கருத்து தெரிவிக்கவும் காணொளி பிடித்திருந்தால் லைக் செய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மணியை அழுத்தி அனைத்தையும் மால் என்பதை தேர்ந்தெடுக்க மறக்காதீர்கள் விரைவில் ஒரு நல்ல கதையுடன் சந்திப்போம் அதுவரை உங்கள் நலனில் அக்கறை கொள்ளுங்கள் எங்களுக்கு விடை கொடுங்கள் தென்னாடு உடைய சிவனே போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி